அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய Online Astro Trichy TV தினசரி பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இன்றைக்கி ஒரு அம்மா நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்த்தவங்க, அவங்க ஜாதகத்தை கொடுத்துட்டு கேட்ட கேள்வி என்னென்னா, சார் எங்களுடைய சொத்து எல்லாமே எங்கள் மாமனார் பேரில் இருக்குது, எங்கள் பேரில் மாற்றுறதுக்கு நாங்கள் எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணுறோம், பட் நடக்கவே இல்லை. இதுக்கு என்ன தான் சார் பண்ணுறது, இதுக்கு எப்போ தான் தீர்வு அமையும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த வீடியோ பதிவை வந்து நீங்கள் பார்க்குறவங்களுக்கு உண்மையாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல நேரம்னு நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதை விட உங்களுக்கு நல்ல நேரம். நான் கேட்டேன், அம்மா உங்களுடைய ஜாதகத்தில் சனி கர்மக்காரகன், எல்லாருடைய ஜாதகத்துலேயும் சனி கர்மக்காரகனாக வர்றது ஒரு பக்கம், செவ்வாய் அவரும் நிச்சயமாக அந்த வேலையை செய்வார், ராகு கேது இந்த 4 கிரகங்கள் தான் இதுக்கு முக்கிய ரோல். லக்னம் லக்னாதிபதி, 4ஆம் இடம் 4ஆம் அதிபதி, அதெல்லாம் வேற கதை. நல்லா பார்த்துக்குங்க. அவங்க ஜாதகத்தை கொடுக்கும் போதே நான் சொன்னேன், அம்மா ஜாதகத்தை வாங்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன போடலை, அவங்க கேட்ட கேள்விக்கு நான் உடனே பதில் சொன்னேன். அம்மா உங்கள் ஜாதகத்தில் உங்கள் வீட்டுக்கார் உங்கள் ஜாதகம் விட்டுருங்க, உங்கள் வீட்டுக்கார் ஜாதகத்தில், உங்கள் பசங்க ஜாதகத்தில், எல்லார் ஜாதகத்துலேயும் செவ்வாய் சனி பாதிப்பில் இருக்கும், ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கும், 4ஆம் இடம் பிரச்சனைக்குரிய இடமா இருக்கும், சூரியன் பாதிப்பில் இருப்பாருன்னு நான் சொன்னேன். அத்தனை பேருடைய ஜாதகத்திலையும் செவ்வாய் சனி சேர்க்கை. அப்போது நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் செவ்வாய்னா ஒரு போருக்கான கிரகம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா படை தளபதி அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம். செவ்வாய் தாங்க மண்ணுக்கு காரகன், செவ்வாய் தான் மண்ணுக்கு காரகன். சனி அந்த சொத்துக்கு வந்து செவ்வாய் காரகம்னாலும் சனி அதனுடைய கார்டியன். நல்லா புரிஞ்சுங்க, சனி அதனுடைய கார்டியன். ஏன் இந்த அமைப்பை நான் வந்து சொல்றேன்னா, நான் ஏகப்பட்ட ஜாதகங்களை ஆய்வு செஞ்சுட்டேன். செவ்வாய் சனி சேர்க்கை யாரு ஜாதகத்துல இருந்தாலும் அவங்களுக்கு பூர்வீக சொத்துல வில்லங்கம் இருக்குன்னு அர்த்தம், பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், பூர்வீக சொத்துல அவங்க இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம், பூர்வீக சொத்தெல்லாம் அவங்களுக்கு எந்த வித பயன் இருக்காதுன்னு அர்த்தம், பூர்வீக சொத்துல இவங்க இருந்தாங்கன்னா டெவலப் இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய கேட்டகரி எல்லாமே பூர்வீக சொத்தை மையமாக வச்சே தான் வருது.
அவங்களுடைய ஜாதகமும் அதுக்கு விதி விலக்கு இல்லையே. சரி சொன்னேன், ஓகே, அதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்களே. என்ன சொல்கிறாங்க? செவ்வாயினா முருகன், சனின்னா பாதம், முருகனுக்கு பாத யாத்திரை போயிட்டு வாங்க சரியாக போவாங்க. நான் எந்த வழிமுறையும் தவறுன்னு சொல்லலை, போயிட்டு வாங்க, நடந்தால் ரொம்ப சந்தோஷம்னு சொன்னேன். சரி, நம்ம இந்த வீடியோவில் எதனால் இந்த ப்ராப்ளம் வருதுங்கிறத அந்த விளக்கத்தை நான் வந்து கொடுக்குறேன். இந்த செவ்வாய் சனி சேர்ந்தாவே சொத்துல ஏமாத்துற குடும்பம்னு அர்த்தம். நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் அதுதான் உண்மை, நீங்கள் ஒத்துக்காமல் போனாலும் அதுதான் உண்மை. செவ்வாய் சனி சேரும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொத்து முறையாக பிரித்து கொடுக்கலன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில் ஒரு பெண் லவ் மேரேஜ் பண்ணிக்குது. அவங்க அப்பா அம்மாவுக்கு முதல்ல சம்மதம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்காக நாடகம் ஆடுறாங்க. சம்மதம் இல்லாத மாதிரி பெரிய பிரச்சனை பண்ணி அந்த பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணி போன டயத்தில் அந்த பொண்ணை வந்து மிரட்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணி அந்த பொண்ணுகிட்ட இருக்கிற சொத்தை மிரட்டி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு கையெழுத்து வாங்கிட்டாங்க. அந்த பொண்ணோட மாமனாரையும் புருஷனையும் கொண்டு ஸ்டேஷனில் வச்சு அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி வச்சு அந்த பொண்ணுக்கிட்ட எந்த வித 10 பைசா பணம் இல்லாமல் அந்த பொண்ணுக்கிட்ட கையெழுத்து வாங்கி. ஆனால் நல்லா கவனிங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு தம்பி இருக்கான். அவன் எந்த நேரத்தில் வேணுமாலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எந்த ஜோசியர் வேணுமாலும் கல்யாணம் பார்த்துட்டு சாந்தி முகூர்த்தம் குடிக்கட்டும், அவருக்கு நிச்சயமாக ஆண் வாரிசு இல்லை. அதே நேரத்தில் ஆண் வாரிசு இருந்தால் அது பிரச்சனைக்குரிய ஆண் வாரிசு. அவங்களுடைய சொத்து அவன் கண்ணு முன்னாடியே கரைஞ்சி போகும். ஏன்னா அவன் அவன் சகோதரிக்கிட்ட, இப்போ பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொத்து கொடுக்கணுங்கிறது சட்டம். அதே நேரத்தில் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பையனை தான் அந்த பொண்ணு லவ் பண்ணுது. இவங்க தான் அதுக்கு எல்லா வகையிலையும் காரணம். நீ கல்யாணம் பண்ணிக்கமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பொண்ணை அனுப்பி வச்சுட்டு அந்த பொண்ணை மிரட்டி அந்த பொண்ணுகிட்ட இருந்து சொத்தை வாங்கிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ இந்த பொண்ணை அவங்க எந்த வகையிலும் சேர்த்துக்கல, அந்த பொண்ணு தனியாக தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போது இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த 2010ல இருந்து 20க்குள்ளார நடந்த சம்பவங்க அது. அப்போது இதனுடைய தாக்கத்தை யார் அனுபவிக்கணும்? அந்த சொத்தை யார் அனுபவிக்கணுமோ வச்சுக்கிறாங்களோ அவங்க தான் அனுபவிக்கணும். அப்போ சகோதரனுக்கோ சகோதரிக்கோ இப்போ அந்த பொண்ணா நான் வந்து வேணாங்க எனக்கு சொத்து வேணான்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போனால் பிரச்சனை இல்லை. ஏன் மிரட்டுறீங்க? ஏன் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறீங்க? அப்போ உங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னு அந்த அமைப்பு தானே, அது செய்யலாமா? செய்யக்கூடாதுல்ல. சரி, எல்லாம் வாங்கிட்டீங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு நீங்கள் அந்த பொண்ணு ஆசைப்படுற சர்டிஃபிகேட் ஆகட்டும் மற்ற விஷயமெல்லாம் கொடுத்துருக்கணும்ல, எதுவுமே அந்த பொண்ணு நொந்து நொந்து வாழுது.
சட்டம் சொல்றத வந்து இங்க சமுதாயத்துல அங்கீகாரம் கிடைக்காது. சரி, நம்ம ஜோதிடத்தின் வழியாக தான் எதையுமே பார்க்கணும். அப்போ அந்த பெண்ணுக்கு எதுவுமே அவங்களுக்கு செய்யாத போது அந்த சொத்தை முழுவதுமாக அந்த பெண்ணினுடைய தம்பி ஆளுகிறான். அப்ப அவனுக்கு எப்படி வாரிசு வரும்? அவருக்கும் பொம்பளை பிள்ளைங்க தான் பிறக்கும். அவருடைய ஒரு பொம்பளை பிள்ளைங்க பிறந்து அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கும் ஒரு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமணம் சார்ந்த வகையில் பிரச்சனை இருக்கும். அந்த சொத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த பொண்ணோட அப்பா பேரில் இருக்குது, எல்லாம் வேலை செஞ்சுட்டாங்க. இனிமேல் அந்த சொத்து வந்து பிரச்சனைக்குரிய சொத்தாக மாறும். இப்போ அவங்களுடைய ஒரு சொத்துல வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொண்டு வந்து ஒரு டேம் கட்டுற விஷயமாக அந்த சொத்தை கவர்மெண்ட் ரேட்டு தான் நமக்கு தெரியும்ல, அந்த ரேட்டில் இருந்து அந்த சொத்தை வந்து வாங்குறாங்க. இப்போ போச்சா 7 ஏக்கர் நம்மக்கிட்ட இருந்த சொத்து நம்ம எப்படி அடுத்தவங்ககிட்ட இருந்து ஏமாற்றி வாங்குறோமோ அதே மாதிரி நம்ம கிட்ட இருந்து ஒரு ஆள் ஏமாற்றி வாங்கிடுவாங்க. சரி, இது செவ்வாய் சனி இணைவு சொத்தில் பிரச்சனை, சமமாக சொத்து பிரிச்சுக்கல, சொத்துல ஏமாற்றப்பட்ட குடும்பம், சொத்தாகட்டும் மண்ணாகட்டும் மனையாகட்டும் ஏதோ ஒன்று ஏமாற்றின குடும்பம்னு அர்த்தம். ஏன் சார் ஏமாற்ற? அப்போ ஏமாத்தாம நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய அடுத்த தலைமுறையில் செவ்வாய் சனி இணையாது. செவ்வாய் சனி இணையனாலே அந்த ஜாதகம் 100% யோகமான ஜாதகம் ஆயிரும் சார். அது எந்த இடத்துல வேணுமாலும் இருக்கட்டுமே. சரி, இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, நம்மள நிறைய பேர் பண்றது என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து அவருடைய கடமையை சரியா செய்ய மாட்டார். ஓகேங்களா? என்னங்க சார் கடமையை சரியா செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அதில் என்ன இருக்குது, போய் கோயில் உண்டியில் ஒரு 1000 ரூபா போட்டு வந்தால் எல்லாம் சரியாக போயிடும். நான் எல்லாத்தையும் விரிவிச்சு விவரமாக சொல்லலை, கொஞ்சம் டீசெண்டான வார்த்தைகளை பேசுகிறேன். கோயிலில் போய் சமயபுரம் கோயிலில் போய் ஒரு 1000 ரூபா போட்டால் சரியாக போயிடும். அப்போ நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியுதுல்ல, அந்த தப்பை சரி பண்ணிக்கிறதுக்கு சாமி கிட்ட உண்டியலில் கொண்டு காசு போடணும்னு நினைக்கிறீங்களா? இது எந்த வகையில் இது வந்து லாஜிக்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி வேலையை முதல்ல செய்யக்கூடாது, சரிங்களா? இந்த ராகு கேதுவுடைய வேலை என்ன தெரியுங்களா? பகல்ல நம்ம செய்யற நல்லது கெட்டதுகளை ராகு குறிப்பார். இரவுல நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதுகளை கேது குறிப்பார். நீங்க உங்க ஜாதகத்துல ராகு இருக்கு, திருவெண்காடு அது என்ன சொல்றது, கீழப்பெரும்பள்ளம் போறேன், திருநாகேஸ்வரம் போறேன், திருப்பாம்பரம் போறேன், காளகஸ்தி போறேன், அதெல்லாம் போங்க சார், நல்ல விஷயம். கோயில்ல கண்டிப்பாக ஒரு வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், அதெல்லாம் நீங்க தாராளமாக போயிட்டு வாங்க. ஆனால் பகலில் முழுவதும் தவறு இழைத்து விட்டு நீங்கள் திருநாகேஸ்வரத்தில் குடியிருந்தாலும் பயனில்லை. இரவில் முழுக்க தவறுகள் செய்துவிட்டு நீங்கள் கீழப்பெரும்பள்ளத்தில் குடியிருந்தால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்போ உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்க ஒழுங்கா வாழணும், விட்டு கொடுத்து வாழுங்க.
புரியுதுங்களா? இப்போ என்னுடைய வீட்டில் ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். லேண்டு பிரித்தாங்க எங்கள் அப்பா வந்து ஒரு லேண்டை. அந்த லேண்டை பிரிக்கும் போது ரோட்லேருந்து அடுத்து எனக்கு தான் வரணும். எங்கள் பகுதியில் அப்படி தான் பிரிப்பாங்க. உள்ளே என் தம்பி போகணும். மேட்டில் அண்ணனுக்கும் பள்ளத்தில் தம்பிக்கும் தான் பிரிப்பாங்க. நான் எங்கள் அப்பா என்ன பண்ணார், மேட்டில் என் தம்பியை கொடுத்துட்டு பள்ளத்தில் பின்னாடி என்னை போட்டு விட்டார். ஓகேங்களா? இந்த அமைப்பில் இருந்துச்சு. நான் எங்கள் அப்பாட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்டேன், நீ ஏன்ப்பா முறையை மாற்றி செய்கிற, நீ செய்கிறது உனக்கே சரியாக இருந்தால் சரி அப்படின்னு. ஆனால் இதனுடைய தோஷத்தை அனுபவிக்கக்கூடியது நான் இல்லை, என் தம்பி. ஏன் அவன் சொல்லியிருக்கணும்ல. எனக்கு கிட்டத்தட்ட 38 வயசுல தான் அந்த இடத்த பிரிக்கிறோம். என் தம்பிக்கு 33 வயசு. அவனா சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவன் சொல்லலை. சரி, நமக்கு ரோடு மேலே இடம் கிடைக்குது, நமக்கு யோகம், நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு. எங்கே போய் நல்லா இருக்கு? வீட்டை கட்டினதுலேருந்து இது வரைக்கும் அந்த வீடு பூட்டி தான் இருக்குது. விட்டுட்டு எல்லாம் மாமியார் ஊருக்கே போயிட்டான், இங்கே இல்லை. அப்போ எதை நம்ம இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, எங்கள் அப்பா பெரிய ஜோதிடர். என் ஜோதிடராலேயே ஒரு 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 அதை என்ன சொல்ல, ஒரு தர்மத்தை நிலைநாட்டாத போது மற்றவர்கள்ட்ட நம்ம போய் எப்படி அதை நம்ம போய் எதிர்பார்க்கோம்? அதனால தான் நான் சொன்னேன் இந்த வீடியோ ஆரம்பத்திலேயே, இந்த வீடியோ பார்க்குறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு தர்மத்தின்படி வாழ்ந்தீங்கன்னா ரொம்ப கொடுத்து வச்சவங்க. உங்களோட அடுத்த தலைமுறை 100% நல்லா இருக்கும். அதில் நான் வந்து 1,00,000% அதுக்கு கேரண்டி தரேன். வார்த்தை இருக்கு சார், சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும். இன்னைக்கும் காந்தியை பத்தி பேசுறோம்ல, நேதாஜி பத்தி பேசுறோம்ல, ஏன்? அவர்கள்லாம் சாதனை மனிதர்கள். அப்போ அந்த பகல்ல நம்ம செய்யற தவறுக்கு ராகு பொறுப்பேற்கிறார். பகல்ல தப்பு செய்யாதீங்க சார். மனசாட்சிக்கு விரோதமான எந்த விஷயம் செய்யாதீங்க சார். கலப்படம் பண்ணாதீங்க சார். சரிங்களா? மற்றவர்களுடைய எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆசைப்படாதீங்க. மற்றவர்கள் தானாக கொண்டு வந்து கொடுக்கறது வேற, நம்ம தட்டி பறிக்கக்கூடாது. இந்த வேலையெல்லாம் செய்யும் போது நமக்கு ராகு கேதுக்கள் அப்படியே நம்ம குழந்தைங்களுடைய ஜாதகத்துல அப்படியே ரெஃப்ளெக்ஷன் ஆயிடும். சரி, ராகு தசை நான் இன்னும் ஒரு சில பேர் வீடியோவில் கமெண்ட்ல கேட்பீங்க. என்ன கேட்பீங்க? சார், ராகுவே போகக்காரங்க சார், அவர் திசையில நாங்கள் எப்படி சார் தப்பு பண்ணாமல் இருப்போம்? ஐ மீன், நாங்கள் எப்படி முறையாக சம்பாதிப்போம், அல்லது நாங்கள் எப்படி வந்து மற்றவங்க பொண்ணும் பொருளுக்கு நாங்கள் ஆசைப்படாமல் இருப்போம், எங்கள் மனசுல எப்படி ஆசை உருவாகாமல் இருப்போம், இதெல்லாம் உங்களுக்கு பலதரப்பட்ட கேள்விகள்லாம் வரும். ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, ராகு திசையில கேதுவை போல வாழணும், கேது திசையில ராகுவை போல வாழணும்னு பெரியவங்க சொல்லிட்டு தான் சார் போயிருக்காங்க. ராகு என்ன, எதையும் அனுபவிக்கும், கேது எதுவும் வேணாம் போதும் அப்படின்னு நினைக்கும். அப்ப ராகு திசையில போதும்னு இருங்க.
கேது தசை வருது, எதுவுமே வேணாம் அப்படின்னு நினைக்கும். ராகு மாதிரி எல்லாத்து மேலேயும் ஆசைப்படுங்க சார். அப்படியே மாற்றி செய்யணும் சார். மாற்றி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கர்மாவின் அமைப்பு வந்து குறையும். நம்மளோட அடுத்த தலைமுறை, அதாவது 15 வயசுல குழந்தை இறக்குறாங்க, 20 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொழில் அமையாமல் போகுது. 40 வயசு ஆகி திருமணம் ஆகாமல் போகிறதுக்கு மூல காரணம் வேறு யாருமே இல்லை, அவங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய அவங்க தாத்தா பண்ண டெபாசிட்டு, அதே மாதிரி ராகு கேது பண்ண டெபாசிட்டு. சரிங்களா? நீங்கள் ஏன் சார் இதெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் ஜோதிடத்தை ஒட்டி இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, நான் நிறைய அடி வாங்கியிருக்கேன் சார், இதில் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ 100 பேர் பார்க்குறாங்களா 1000 பேர் பார்க்குறாங்களான்னு எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருத்தங்க தன்னை மாற்றிக்கிட்டாங்கன்னா அதுதான் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நினைக்கிறேன். சரி, நல்லா கவனிச்சுங்க. கால சக்கரம்னு சொல்லுவாங்க. காலபுருஷனுக்கு 5வது வீட்டில் பாருங்க கேதுவோடைய நட்சத்திரம் இருக்கு. காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்துல பார்த்துங்க ராகுவோடைய நட்சத்திரம் இருக்கு. 9ஆம் இடத்துல கேதுவோடைய நட்சத்திரம் இருக்கு. 1, 5, 9ஆம் பாவத்துலலாம் கேதுவோடைய நட்சத்திரங்கள் இருக்கு. அதே மாதிரி 3, 7, 11 இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ராகுவோடைய நட்சத்திரங்கள் இருக்கு. ராகுவோடைய நட்சத்திரத்திலிருந்து 3 வீட்டுல கேதுவோடைய நட்சத்திரமும், கேதுவோடைய நட்சத்திரத்திலிருந்து 3 வீட்டுல ராகுவோடைய நட்சத்திரமும் இருக்கிறதுக்கு காரணமே என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க? இதுதான் உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் ராகு கேது தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க சார். அவங்க கிரகமே கிடையாது, உங்க நிழல். இப்ப என்னுடைய ஜாதகத்துல ராகு ஒரு இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா, ராகு வந்து அந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னா, என்னுடைய தாத்தா வந்து அந்த அந்த வீட்டை ஏற்கனவே நிர்ணயம் செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. அதனாலதான் எனக்கு ராகு அந்த வீட்டுல இருக்கும்போது நான் பிறக்கிறேன். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. ராகு கேதை இதெல்லாம் பயப்பட, ஒரு ராகு கேதை கண்டு ஏன் பயப்படுறீங்க? ஒருத்தர் ஒரு சந்திப்புல பார்க்கும்போது சொன்னார். இப்ப கூட நம்ம பழனி பாத யாத்திரையை போகும்போது நம்ம திண்டுக்கல் சின்ராஸ் ஐயா சொன்னார், அன்னதானம் செய்யறவங்களாம் நிறைய தப்பு பண்ணியிருக்கிறாங்க, சம்பாதிக்கும் போது நிறைய சம்பாரிச்சிட்டாங்க, பட் அந்த தப்பை சரி பண்ணிக்கிறதுக்காக அந்த அன்னதானம்னு ஒரு விஷயத்த செய்யறாங்க, அது கூட ஒரு வகையில ஏத்துக்கக்கூடியது அப்படின்னு. ஏன் சார் தப்பு பண்ணணும்? ஏன் நிறைய சம்பாதிக்கணும்? ஏன் கலப்படம் பண்ணணும்? ஏன் ஊழல் பண்ணணும்? ஏன் உண்மை இல்லாத தன்மையை செய்யணும்? இதற்கான காரண காரிய கிரகங்கள் எல்லாமே இப்போ நான் சொன்னேனே, செவ்வாய், சனி, ராகு, கேது, இவங்க இந்த 4 பேர் தான். உங்களுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி வலிமை இல்லாமல், லக்னமும் லக்னாதிபதி வலிமை இல்லாமல் இருந்து 5 9ஆம் அதிபதி கெட்டு போயிருக்கும் போது இந்த 4 கிரகத்தினுடைய ஆட்டத்தை நீங்கள் சமாளித்து தான் ஆக வேண்டும். உங்களுடைய அடுத்த தலைமுறையும் அந்த 4 பேருடைய கண்ட்ரோல்ல இருந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்புல இருக்கத்தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்களா? இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கு. சரிங்களா? அதனால் நீங்கள் உங்கள் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இருக்கிற நீங்கள் உண்டு, உங்கள் வாழ்க்கை உண்டு அப்படின்னு மட்டும் இருங்க. தயவு செய்து மற்ற விஷயத்தில் போகாதீங்க. தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் இந்த வீடியோ திருப்பி திருப்பி போட்டு பாருங்கள். இதுதான் வாழ்க்கையுடைய உண்மை ரகசியம். நீங்கள் காசிக்கு போங்க, ராமேஸ்வரம் போங்க, அதெல்லாம் அடுத்த கட்டம். ஆனால் முதல்ல உங்களுடைய பழக்க வழக்கங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் தூய்மையாக இருந்தால் எல்லா இறைவனும் உங்களை தேடி வருவார் என்று சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.